தேர்தல் ஆணையத்தை கண்டித்து டிசம்பர் முதல் வாரத்தில் டெல்லியில் போராட்டம் நடைபெறும் என காங்கிரஸ் கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்திற்கு எதிராக டெல்லியில் போராட்டம் நடைபெறும் என்றும், வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் நடைபெறும் மாநிலங்களின் நிர்வாகிகளுடன் கார்கே நடத்திய ஆலோசனைக் கூட்டத்தில் போராட்டம் நடத்துவது என்று முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. முழு விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால் முருகன், விவரங்கள் என்ன?
அதாவது SIR நடவடிக்கைகளுக்கு எதிராக போராட்டம் நடத்துவது உள்ளிட்ட நடவடிக்கைகள் குறித்து காங்கிரஸ் கட்சி இன்று ஆலோசனை நடத்தியது. 12 மாநிலங்களில் இந்த SIR நடவடிக்கைகள் நடைபெற்றுவது குறித்து அந்தந்த மாநில தலைவர்கள், நிர்வாகிகள், தேசிய அளவில் பொதுச் செயலாளர்கள் உள்ளிட்டோருடன் தீவிர ஆலோசனை இன்று நடத்தப்பட்டது. rahul gandhi, மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்டோர் இந்த கூட்டத்தில் வந்து கலந்து கொண்டார்கள். இந்த கூட்டத்தில் தான் தற்போது தேர்தல் ஆணையத்தை கண்டித்து டிசம்பர் முதல் வாரத்தில் டெல்லியில் மிக பிரமாண்ட போராட்டம் நடத்த திட்டமிட்டிருக்கிறார்கள். நாடு முழுவதும் இருந்து அனைத்து காங்கிரஸ் தொண்டர்களும் கலந்து கொள்ளக்கூடிய இந்த போராட்டம் ராம்லீலா மைதானத்தில் கலந்து நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சுமார் 1 லட்சம் பேர் இதில் கலந்து கொள்வார்கள். அதற்கான தேதி ஓரிரு நாட்களில் முடிவு செய்யப்படும் என்று காங்கிரஸ் கூறியிருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய பொதுச் செயலாளர் KC Venugopal இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இந்த 12 மாநிலங்களில் வாக்காளர் சிறப்பு திருத்தம் SIR நடத்துவது என்பது வாக்காளர்களை முழுமையாக நீக்கும் நடவடிக்கை என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பாஜகவுக்கு உதவும் வகையில் தேர்தல் ஆணையம் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறது. எனவே தேர்தல் ஆணையத்தினுடைய திட்டத்தை அம்பலப்படுத்தும் விதமாக இந்த போராட்டம் நடைபெற உள்ளது. 1ஆம் தேதி நாடாளுமன்றம் கூட உள்ளது. ஆகவே நாடாளுமன்றத்திலும் இந்த பிரச்சனை எழுப்பப்படும் என்றும் காங்கிரஸ் கட்சி தற்போது தெரிவித்திருக்கிறது.
வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்திற்கு எதிராக டெல்லியில் போராட்டம் நடைபெறும் என காங்கிரஸ் சார்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அண்மை தகவல்களுக்கு நன்றி பால் முருகன்.